அடுத்ததாக நம்ம செகண்ட் சம் பார்க்க போகிறோம். பல்லுறுப்பு கோவையில் மீ.பொ.ம கண்டுபிடிக்கிறதுல செகண்ட் சம் பார்க்க போகிறோம். இப்போ செகண்ட் சம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, x power four plus three x cube plus six x square plus five x plus three x power four plus two x square plus x plus two. இதான் வந்து f of x g of x ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இவற்றோட மீ.பொ.வா கொடுத்துருக்காங்க x square plus x plus ஒன்று. இப்போ வந்து இந்த டேர்ம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து எப்படி கா இது வந்து எக்ஸ் பவர் ஃபோர், அதாவது பவர்ஸ் வந்து கூட இருக்க அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம காரணிப்படுத்துதல் முறையில் வந்து இதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் வந்து வகுத்தல் முறையில் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டுபிடிக்கலாம். மீ.பொ.ம கண்டுபிடிக்கிறதுல இன்னொரு மெத்தட் இது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம எடுத்து எப்பவும் போல் எழுதிடணும். F of x is equal to x power four plus three x cube plus six x square plus five x plus three. F of x எடுத்து எழுதியாச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா g of x, x power four, இதுதான் ஜி ஆஃப் எக்ஸு, இதுதான் g of x, x power four plus two x square plus x plus two. G of x எடுத்து எழுதியாச்சு. நம்ம வந்து இந்த ஃபார்முலா பார்த்துருக்கோம்ல, ஃபஸ்ட்டு சம்மில் பார்த்துருக்கோம். F of x into g of x is equal to மீ.பொ.வா into மீ.பொ.ம. இது வந்து நம்ம முதல் சம்மில் பார்த்தோம். இப்போ நம்ம இது நமக்கு ஏற்ற மாதிரி இதை என்ன பண்ணிடலாம், மாற்றி எடுத்து எழுதிடலாம். என்ன அப்படின்னா மீ.பொ.ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், மீ.பொ.ம எப்படி கண்டுபிடிச்சோம் அந்த சம்மில், மீ.பொ.மாவை இங்கே வச்சுட்டு மீ.பொ.வாவை f of x into g of எக்ஸுக்கு டிவைடரில் கொண்டு வந்தோமா, அதை தான் இங்கே பண்ண போகிறோம். F of x into g of x divided by மீ.பொ.வா. ஓகேவா? இதை இப்போ ஃபார்முலாவில் எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த ஃபார்முலா படி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சம்மை வந்து எழுத போகிறோம். இப்போ வந்து முதல்ல எஃப் ஆஃப் எக்ஸை மீ.பொ.மா மீ.பொ.வா இருக்குல்ல, அதில் வந்து வகுக்க போகிறோம். மீ.பொ.வா அவங்களே கொடுத்துருக்குறாங்க, இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். மீ.பொ.வா x square plus x plus one. இதை வந்து f of x f of எக்ஸை வந்து இந்த நம்பரால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வகுக்க போகிறோம். ஆக்சுவலாக எப்படி எழுத போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எழுதியாச்சு. என்ன பண்ண போகிறோம்? எஃப் ஆஃப் எக்ஸ் நம்ம எடுத்து எழுத போகிறோம். அதாவது இப்படி எஃப் ஆஃப் எக்ஸை மீ போவாவால் வகுக்க போகிறோம் அப்படின்னு எழுத போகிறோம். ஓகேவா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன இருக்குது எடுத்து எழுத போகிறோம். X power four plus three x cube plus six x square plus five x plus three எடுத்து எழுதியாச்சு. இப்போ மீ போவா மீ போவா என்ன இருக்குது சம்மில்? எக்ஸ் ஸ்கொயர்ட், அதை இங்கே எழுத போகிறோம். X square plus x plus one எழுதிருவோமா? இப்போ x square plus x plus one எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம வகுக்கிறத பார்க்க போகிறோம். எப்படி இதை வகுக்கணும், இவ்வளோ பெரிய டேர்மாக இருக்குது எப்படி வகுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, முதல்ல இதுக்கு சிம்பிளான ஒரு மெத்தட் இருக்குது. முதல்ல இந்த டேர்ம் எடுத்துக்கணும். இப்போ நான் இதை வந்து பென்சிலில் இது பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இந்த பாருங்களேன், இந்த டேர்ம் எடுத்துக்கணும். இது வந்து என்ன டேர்மில் இருக்குது? இதோட பவர் பாருங்கன்னா எக்ஸ் பவர் ஃபோர் இருக்குது. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? X power two. அப்போ எக்ஸ் பவர் ஃபோர் வர வைக்கிறதுக்கு நம்ம எதால் மல்டிப்ளை பண்ணணும்? இந்த எக்ஸ் ஸ்கொயர்டை இன்னொரு எக்ஸ் ஸ்கொயர்டால் மல்டிப்ளை பண்ணணும்னா இந்த பாருங்கள், x squared into x squared என்ன? எக்ஸ் பவர் இப்படி ஒரே டேர்மில் உள்ளதை மல்டிப்ளை பண்ணால் அதோட பவர்ஸை கூட்டலான்னு இருக்கா? அப்போ டூ ப்ளஸ் ஃபோர் ஃபோரு. அப்போ டூ ப்ளஸ் டூ என்னென்னு ஃபோர். அப்போ எக்ஸ் பவர் ஃபோர் கிடச்சிச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான், இந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஃபுல் டேர்மையும் வந்து மல்டிப்ளை பண்ண போகிறோம். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இந்த எக்ஸ் பவர் ஃபோரை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், எக்ஸ் ஸ்கொயர்டால் இதை வந்து மல்டிப்ளை பண்ணுறேன். அப்போ x squared into x squared என்ன கிடைக்கும்? எக்ஸ் பவர் ஃபோர் கிடச்சாச்சு. ஓகேவா? இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர்டால் இந்த ஃபுல் டேர்மையும் மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுத போகிறோம். எக்ஸ் ஸ்கொயர்டால் எக்ஸ் ஸ்கொயர்டை மல்டிப்ளை பண்ணி என்ன கிடச்சிச்சு? எக்ஸ் பவர் ஃபோர் கிடச்சிருச்சு. அடுத்தது இந்த எக்ஸ் ஸ்கொயர்டால் இந்த எக்ஸ் என்ன பண்ணுறேன், அதாவது ஃபஸ்ட்டு டேர்முக்கு மட்டும் நான் இப்படி போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்களேன், எக்ஸ் ஸ்கொயர்டால் எக்ஸ் ஸ்கொயர்டை மல்டிப்ளை பண்ணி எக்ஸ் பவர் ஃபோர் கிடச்சிருச்சு. அதே மாதிரி எக்ஸ் ஸ்கொயர்டால் இந்த எக்ஸை நான் என்ன பண்ணுறேன், மல்டிப்ளை பண்ணுறேன். எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்டுங்கும் போது எக்ஸ் பவர் த்ரீ டேர்ம்ஸ் வந்து எக்ஸ் பவர் த்ரீ வந்துடும். ஏன்னா முன்னாடி ஒன்று இருக்கிறதா தான் அர்த்தம். அப்போ இதோட இந்த அடுக்குகள்லாம் என்ன பண்ணுறோம், கூட்ட போகிறோம். இதில் டூ இருக்குது, இதில் ஒன் இருக்குது. அப்போ எக்ஸ் பவர் த்ரீ கிடச்சிருச்சா? அடுத்து எழுதிட்டோம். அடுத்தது two into one into x squared என்ன கிடைக்கும்? One into x squared x squared plus x squared. ஓகேவா? இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர்டால் இந்த த்ரீ டேர்மையும் நான் மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுதிட்டேன். இப்போ இந்த மாதிரி எழுதுனதுக்கப்புறம் எப்பவும் வகுத்தலில் நம்ம என்ன பண்ணுவோம், சிம்பிள்ஸை வந்து சேஞ்ச் பண்ணுவோம். இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிறத மைனஸாகவும் மைனஸாக இருக்கிறத ப்ளஸ்ஸாகவும் பண்ணுவோம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே எல்லாமே ப்ளஸில் இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டேன், மைனஸில் மாற்றிட்டேன். இப்போ மாற்றினோன்னே என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த x power four x plus x power ஃபோரும் minus X power ஃபோரும் cancel ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா three x cube minus x க்யூபுன்னு இருக்குது. இப்போ அதாவது இங்கே ஒன்று இருக்கிறதா என்ன பண்ணணும், நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போ ஒன்று இருக்கிறதா கன்சிடர் பண்ணிட்டேன்னா த்ரீ மைனஸ் ஒன் என்னது, டூ, டூ எக்ஸ் க்யூப் எடுத்து எழுதியாச்சு. இப்போ இங்கே என்ன இருக்குது, plus six x squared minus x ஸ்கொயர்டுன்னு இருக்குது. அப்போ இங்கே என்ன இருக்கிறதா அர்த்தம், ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ சிக்ஸ்லேருந்து ஒன்று போச்சுன்னா என்ன கிடைக்கும், ப்ளஸ் ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர்டு எடுத்து எழுதியாச்சு. இப்போ அடுத்த டேர்மை எப்பவும் போல் வகுத்தல் என்ன பண்ணுவோம், அடுத்த டேர்மை இறக்குவோமா, அதே மாதிரி அடுத்த டேர்மை இறக்கிட்டேன் ஃபைவ் எக்ஸ். அதே தான் இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணமோ அதே தான் இங்கேயும் பண்ண போகிறோம். இப்போ பாருங்களேன், இங்கே ஃபஸ்ட்டு டேர்ம் என்ன இருக்குது, டூ எக்ஸ் க்யூப். இப்போ டூ எக்ஸ் க்யூப் வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், இதோட ஒரு டூ எக்ஸை மல்டிப்ளை பண்ணணும். அப்போ x squared into two x அப்படின்னா என்ன கிடைக்கும், எப்பவும் போல் two, two into one two. இந்த cube x squared x power ஒன்னா என்ன கிடைக்கும், எக்ஸ் க்யூபுன்னு கிடைக்குமா? இப்போ இதை தான் இங்கே நான் பண்ண போகிறேன். இப்போ இந்த டூ எக்ஸ் என்ன பண்ண போகிறேன், இங்கே எழுத போகிறேன். ப்ளஸ் டூ எக்ஸ் எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஒவ்வொரு டேர்மையும் இந்த மூணு டேர்மையும் இதோட மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுத போகிறேன். இப்போ இந்த டூ எக்ஸோட எக்ஸ் ஸ்கொயர்டை மல்டிப்ளை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும், டூ எக்ஸ் க்யூப். டூ எக்ஸோட எக்ஸ் ஸ்கொயர்டை மல்டிப்ளை பண்ண டூ எக்ஸ் க்யூப் கிடச்சிருச்சு. அடுத்தது ப்ளஸ், அடுத்தது டூ எக்ஸோட எக்ஸை மல்டிப்ளை பண்ணும்போது two into one two, x into x x squared, two x squared. அடுத்தது ப்ளஸ் ஒன்னால் எந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணாலும் அதே கிடைக்குமா? அப்போ one into two x two x பண்ணியாச்சு. ஓகேவா? அடுத்தது எப்பவும் போல் என்ன பண்ணணும், சிம்பிள்ஸை சேஞ்ச் பண்ணணும். இது மைனஸ், இதுவும் மைனஸ், இதுவும் மைனஸ். இப்போ எப்பவும் போல் என்னது, ஃபஸ்ட் டேர்ம் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. Plus two x cube minus two x cube cancel ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், five x squared minus two x squared, five minus two என்னது, ப்ளஸ் த்ரீ. இங்கே இருக்கிற எக்ஸ் ஸ்கொயர்டை அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதான். இதே மாதிரி தான் இங்கேயும் ஃபைவ் மைனஸ் டூ என்னது, ப்ளஸ் த்ரீ. ஏன்னா ப்ளஸ் சிம்பிளில் தானே பெரிய நம்பர் இருக்குது. அப்போ ப்ளஸ் த்ரீ எடுத்து எழுதியாச்சு. எக்ஸ் எடுத்து எழுதிட்டேன். இப்போ எப்பவும் போல் என்னது, கடைசி டேர்மாக இறக்க போகிறேன். ப்ளஸ் த்ரீ இறக்கிட்டேன். இப்போ பாருங்களேன், இப்போ அதே மாதிரி மூணாவது டேர்மில் ஃபஸ்ட் டாபிக் பார்க்க போகிறேன். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டில் என்ன இருக்குது, த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ இந்த த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டை எப்படி கொண்டு வர்றது, வெறும் எக்ஸ் ஸ்கொயர்டு தான் நம்மக்கிட்ட இருக்குது. இதோட எதை மல்டிப்ளை பண்ணால் த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்டு த்ரீயை மல்டிப்ளை பண்ணால் three into x square three x square, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அந்த த்ரீயை இங்கே இருக்குல்ல அந்த த்ரீ, இதை வந்து எப்பவும் போல் நான் இங்கே ப்ளஸ் த்ரீ அப்படின்னு ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிட்டேன்னா ஆட் பண்ணதுக்கப்புறம் எப்பவும் பண்ணுவோம், நம்ம என்ன பண்ணுவோம், இந்த த்ரீ டேர்மோட மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுதுவோம். இப்போ three into x square three x square, அடுத்தது three into x plus three x, three into one plus three, அவ்வளோதான் எழுதியாச்சு. எப்பவும் போல் சிம்பிளை டேர்ன் பண்ணுறோம் பாருங்கள். ப்ளஸ்லேருந்து மைனஸாக டேர்ன் பண்ணிட்டோம், இங்கேருந்து ப்ளஸ்லேருந்து மைனஸு, இங்கேருந்து ப்ளஸ்லேருந்து மைனஸு பண்ணிட்டோமா. இப்போ ஃபஸ்ட் டைம் எப்பவும் போல் plus three x square minus three x square cancel. அடுத்தது என்ன பண்ணுறோம், plus three x minus three x cancel, plus three minus three cancel. அப்போ இங்கே என்ன கிடைக்கும் நமக்கு, ஜீரோ. இப்போ நம்மளுக்கு ஓவர். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், எஃப் ஆஃப் எக்ஸ் எழுத போகிறோம். F of x is equal to x squared plus x plus one, x squared. ஈவு என்ன கிடைச்சிருக்கு நமக்கு, x squared plus two x plus three. இப்போ நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் எழுதியாச்சு. நீங்கள் எப்பவும் போல் இந்த ஈவுங்கிறது இருக்குல்ல, அதை வந்து எஃப் ஆஃப் எக்ஸோட தான் எழுதணும். எஃப் ஆஃப் எக்ஸ் இப்படியே ஆல்டர்னேட்டிவாக நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபார்முலாவில் எப்பவும் போல் அப்ளை பண்ண போகிறோம். மீ.பொ.ம is equal to f of x என்னது, x squared plus x plus one, x squared plus two x plus three. ஓகேவா? அடுத்தது into into g of x எழுதுகிறோம். Into g of x. G of x என்ன இங்கே, x power four plus two x square plus x plus two. அதை இங்கே ஜி ஆஃப் எக்ஸில் எழுத போகிறோம். என்னது, x power four x power four plus two x squared plus x plus two. இதுதான் g of x divided by என்ன இருக்குது, மீ போவாவை எழுத போகிறோம். ஃபார்முலாவில் உள்ள மீ போவா என்ன இருக்குது, என்ன கொடுத்துருக்காங்க, மீ போவா x square plus x plus one. அதை இங்கே ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். X square plus x plus one apply பண்ணியாச்சா? இப்போ இந்த மாதிரி டேர்ம் மேலே இருக்கான்னு பார்க்கணும் எப்பவும் போல். இப்போ இந்த மாதிரி டேர்ம் எங்கே இருக்குது, இந்த இருக்குது பாருங்கள். அப்போ x square plus x plus ஒன்று, இந்த x square plus one, x square plus x plus ஒன்று ரெண்டு என்ன பண்ணிட்டோம், கேன்சல் பண்ணிட்டோம். மீதி இருக்கிறத மீப்போமால எடுத்து எழுத போகிறோம். இப்போ மீ.பொ.ம Is equal to என்ன இருக்குது மீதி எடுத்து எழுத போகிறோம். X squared plus two x plus three into x power four plus two x squared plus x plus two. இப்போ நம்ம மீ.பொ.ம கண்டுபிடிச்சாச்சு. மீ.பொ.ம is equal to x squared plus two x plus three x power four plus two x squared plus x plus two. இப்போ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வந்து ஆப்ஷனில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா x squared plus two x plus three x power four plus two x squared plus x plus two. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர்.